Hi friends, welcome to my channel. நம் வீட்டு செல்லப்பிராணிகளான பூனைகள் போடும் குட்டிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல டிசைனான கோடுகளோடு நம்மை மயக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த குட்டிகளை பற்றிய அதிர்ச்சியூட்டும் ஆச்சரியமூட்டும் விஷயங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப வாங்க இந்த வீடியோல அந்த விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பூனைகள் எப்பவுமே அதிகப்படியான குட்டிகள் போடும் தன்மை கொண்டவை. அவை போடும் குட்டிகளின் எண்ணிக்கை குறைந்தபட்சம் 2, அதிகபட்சம் 8 வரை. இப்படி போடப்படும் குட்டிகளின் கண்கள் முதலில் மூடிக்கொண்டுதான் இருக்கும். இவை கண்கள் திறக்க 8 இருந்து 15 நாட்கள் ஆகும். எல்லா பூனை குட்டிகளுக்கும் முதல்ல ப்ளூ கலர்ல தான் அதன் கண்கள் இருக்கும். பிறகு அது வளர வளர அதன் கண்களின் நிறம் மாறும். கண்களின் நிறம் பர்மனண்டாக மாற 7 வாரங்கள் வரை ஆகும். அடுத்ததா பிறக்கும் குட்டிகளுக்கு காது கேட்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காது கூட கேட்காது. 5 நாட்களுக்கு பிறகுதான் குட்டிகளுக்கு காது கேட்க ஆரம்பிக்கும். சத்தம் கேட்டாலே வாயை பிளந்து கொண்டு ஹா ஹா என்று நம்மை மிரட்டுவது போல் செய்யும். மூன்றாவதாக அதன் உடல் வெப்பநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். 4 வாரங்கள் வரையில் அதன் உடல் வெப்பநிலை சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப சமன்படுத்த அதனால் முடியாது. எனவே தன் தாயையும் உடன் பிறந்த குட்டிகளையும் அரவணைத்து கொண்டு படுத்திருக்கும் போது அதன் உடல் வெப்பநிலை சமன்படுத்தப்படுகிறது. சரி, பிறந்தவுடன் பூனைக்குட்டிகள் மோஷன் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவை பிறந்து 3 இலிருந்து 4 வாரம் வரை தானாக மோஷன் போவதில்லை. அதன் அம்மா பூனை அதன் வயிற்றை நக்கி கொடுக்க கொடுக்கத்தான் அவை மோஷன் போக ஆரம்பிக்குமாம். பூனை குட்டிகளுக்கு சிறந்த உணவு தாய் பூனையின் பால்தான். இது இந்த குட்டிகளுக்கு சிறந்த இம்யூனிட்டி பூஸ்டராக செயல்படுகிறது. பிறந்த குட்டிகளுக்கு 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை தாய்ப்பால் தேவைப்படுகிறது. இவை பெரிதாக ஆக அதிக பசி எடுக்கும். 2 மாதத்தில் இருந்து குட்டிகளுக்கு திட உணவு கொடுக்க ஆரம்பிக்கலாம். சுத்தமான நீர் கலந்த பால், குட்டி குட்டி கருவாடு, நன்கு பிசைந்த சாதம் கலந்த பால் முதலியவை இதில் அடங்கும். பூனை குட்டிகள் 6 மாதங்களில் பருவ வயதை எட்டுகின்றன. அப்பொழுதே அவை இனச்சேர்க்கைக்கும் தயாராகின்றன. முதல் ஹீட் பீரியட்லேயே பெண் பூனைகள் கர்ப்பமாகவும் வாய்ப்புள்ளது. அதெல்லாம் ஓகே, குட்டிகளின் அப்பாவை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறீங்களா?
பெண் பூனையின் ஹீட் பீரியட் அப்ப அதற்கு முட்டைகள் உற்பத்தியாகும். அப்பொழுது அது சேரும் ஆண் பூனைகளின் எண்ணிக்கையை பொறுத்து குட்டிகளின் டேடிக்களின் எண்ணிக்கை இருக்கும். எனவே பிறக்கும் அத்தனை குட்டிகளுக்கும் ஒரே டேடி கிடையாது. ஒவ்வொரு குட்டிக்கும் தனித்தனி டேடி கூட இருக்கலாம். அந்த பல டேடிக்களினால்தான் ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு கலராக இருக்கின்றன. குட்டிகள் பிறந்த பிறகு அதன் உடம்பில் உண்ணிகள் எனப்படும் பேன்கள் உற்பத்தியாக கூடும். அது குட்டிகளின் இரத்தத்தை உறிஞ்சக்கூடியவை. எனவே குட்டிகள் இரத்த சோகையால் பாதிக்க நேரிடும். இதை கவனித்து வளர்ப்பவர்கள் வெட்டினரி டாக்டரிடம் சென்று உரிய தீர்வு காண வேண்டும். அடுத்ததா பூனை குட்டிகள் குஷி மூடுல இருக்குது அப்படிங்கிறத அது தன் முன்னங்கால்களால் பிரஸ்ஸிங் செய்வதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். தாயிடம் பால் குடிக்கும் போதும் அவை அவ்வாறு செய்வதை பார்த்திருப்பீர்கள். மனிதர்களிடம் கூட அவை அவ்வாறு நடந்து கொள்ளும். பூனைக்குட்டிகள் அதிக நேரம் தூங்கும். பூனைகளே மணிக்கணக்கில் தூங்கக்கூடியவை. அவ்வாறு இருக்கும்போது குட்டிகளும் தாயின் அருகில் பால் குடித்துவிட்டு தூங்கினால் பல மணி நேரங்கள் தூங்கிக் கொண்டே இருக்கும். சரி வியூவர்ஸ், பூனை குட்டிகளை பற்றிய இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.